மூ மூத்தோரை மதித்தல். தொல்குடி சமுதாயத்தில் மூத்தோர் செல் மூத்தோர் செல்வமாக கருதப்பட்டன. எனது மூத்தவங்க எப்படி கருதப்பட்டாங்க? செல்வராக கருதப்பட்டாங்களாம். தொல்குடி சமூகத்தில் மூத்தோர் செல்வமாக செல்வமாக கருதப்பட்டனர். அவர்களின் அறிவும் அனுபவமும் அச்சமூகத்திற்கு பயன்பட்டன. மூத்தோரின் வாய் சொற்களை கேட்டு கேட்டு தமக்குள் நில சில நுக நியதிகளை அவர்கள் உருவாக்கி கொண்டனர். தம் பிறப்புக்கும் வளர்ப்பிற்கும் காரணமான பெற்றோரை போற்றுதல், சமூக சமூகத்தில் தாம் முன்னிலைக்கு வர உதவியவர்களை மதித்தல் என்பதாக பழஞ்சமூக பழஞ்சமூ பழஞ்சம் சமூகங்களில் மூத்தோரை மதிக்கும் பண்பாடு உருக கொண்டது. மூத்தோரை மதிக்கும் தொல்குடி பண்பாடு என்பது அவர்களின் அனுபவ வள வளங்களை தமதாக்கிக் கொள்வதாகும். தொல்குடி சமுதாயத்தில் மூத்தோருக்கென தனித்த தனித்த தனித்து ஓர் நுகர்ந்து இடமிருந்தது. நற்செயல்களை முன்னிருந்து நடத்துகிறவர்களாகவும், நீதி வழங்குபவர்களாகவும், அனுபவ நுகர்ந்த ஆசான்களாகவும், பூசல்களை தவிர்ப்போராகவும் மூத்தோர் விளங்கினர். மூத்தோர் ஓகே மூத்தோர் வழங்கப்ப வணங்கப்பட்டன. அறனறிந்து மூத்த அறிவுடையோர் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். மூத்தோரான நுகர்ந்த அறிவுடையோரின் நட்பை விரும்பி ஏற்க வேண்டும் என்கிறது திருக்குறள். பெரியோரை துணையாக கொள்வதையும் திருக்குறள் முதன்மைப்படுத்துகிறது. ஆராய்ந்து மூத்தோர் கூறும் தீர்ப்புகளை தீர்ப்புகள் சரியானத சரி சரியானவையாக இருக்கும் என பொதுமக்கள் நம்பின. சிறுவனான கரிகால வளவனின் தீர்ப்பு எப்படி இருக்குமோ என நினைத்தவர்களின் உள்ள குறிப்பை உணர்ந்து கொண்ட மன்னன் கரிகாலன் முதியவனாய் வேடம் பூண்டு வந்து தீர்ப்பு வழங்கினான். இதை பழமொழி பாடலால் அறிகிறோம். சுருங்க கூறின் மூத்தோரையும் அவர்களின் வழிகா வழிகாட்டல்களையும் எந்த சமூகம் கொண்டா கொண்டாடுகிறதோ அந்த சமூகமே பெருஞ்சிறப்புடையதாகிறது எனலாம். ஆளுமை நுகர்ந்து பண்பு. ஆளுமை என்பது ஒருவன் பெற்றுள்ள உடற் நுகர்ந்து பண்பு உடற்பண்புகள், உள்ள பண்புகள், சமூக அறநெறி பண்புகள் ஆகியன யாவும் ஒருங்கிணைந்ததை குறிக்கிறது. ஆளுமையில் உடல் தோற்றம், அனுபவங்கள், நினைவுகள், கற்பனைகள், பற்றுகள், பழக்க வழக்கங்கள் என பலவும் நுகர்ந்து அடங்கி உள்ளன. குற்றமும் நுகு தண்டனையும். நல் செயல்கள் எவ்வாறு நுகர்ந்து எவ்வாறு பாராட்டிற்குரிய உரியவையோ அவ்வாறே குற்றங்களும் தண்டனைக்கு உரியவை. குற்றம் எனவும் அது தண்டனைக்கு உரியது எனவும் எனவும் கருதுவர்.
தன் மனசா தன் மனசான்றின் அடிப்படையில் தனி மனிதனின் ஏ ஏற்றுக்கொண்டிருக்கும் அறவியல் விதிகள், சமூக அமைப்பு உருவான போது சமூகம் அமைந்த விதிகள், அரசு விதித்த நுக விதிகள் என இரண்டு பெருகி உள்ளன. தனி மனிதனின் அறவாழ்வை பாதிப்பதாக தரு சில தருணங்களில் இவை அமைந்து விடுகின்றன. இவ்விதிகளுக்கு உட்பட்டு நடக்க வேண்டிய மனிதன் இவ்விதிகளை தானே மீறத் தொடங்கும் போது அறவழியில் சிக்கல்கள் தோன்றுகின்றன. தீய எண்ணங்கள். தீய எண்ணங்கள் மனதில் நுகர்ந்து பதிந்துவிட்டால் அவை நல்ல நல்லொழுக்கத்தை கெடுத்து அதற்கேற்ப வே வெளிப்புற செயல்களையும் இழிவுபடுத்திவிடும். பொறாமை, பேராசை, கடுஞ்சினம், கடுஞ்சொல் முதலிய நான்கும் தீய எண்ணங்களால் நுகர்ந்து கருத தீய எண்ணங்களாக கருதப்படுகின்றன. எது தீய எண்ணங்களாக கருதப்படுகிறது பார்த்துக்கோங்க. திருக்குறளில் எது தீய எண்ணங்களாக கருதப்படுதுன்னு கேட்கலாம். பொறாமை, பேராசை, கடுஞ்சினம், கடுஞ்சொல் இதெல்லாம் நுகர்ந்து தீய எண்ணங்களாக கருதப்படுகின்றன. அது பற்றி வள்ளுவர் அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம் என்று கூறுகிறார். இத்தீய நுகர்ந்த எண்ணங்களை சட்டத்தாலும் அரசாலும் தடுக்க முடியாது. அவரவர் மனசான்றே அவரவருக்கான தண்டனையாகும். போட்டி, பொறாமை, சூது போன்ற அறத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடுபவர் தோல்வி அடைவர். அதற்கு மாறாக சான்றோர் வகுத்த நெறியில் நிற்போர் அறவழியில் வெற்றி பெறுவர். நன்மை வெல்லும், தீமை தோற்கும் என்பதே இதன் மைய கருத்து. உறவினருக்கு இடையே ஏற்படும் பொறாமை பண்பானது வஞ்சகம், துரோகம் போன்ற இழிய செயல்களுக்கு இட்டு சென்று போரில் இட ஈடுபாடு வை ஈடுபட வைக்கிறது. அதுவே அழிவிற்கு காரணமாக அமைகிறது. இதனை அழுக்காறு என ஒரு பாவி திருசெற்று தீ உளி உய்த்து விடும் என்று திருக்குறள் உணர்த்துகிறது. திருக்குறள் பார்க்கலாமா? அழுக்காறாமை ஒழு ஒழுக்காறா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இலாத இயல்பு. ஒருவன் தன் நெஞ்சில் பொறாமை இல்லாத குணத்தை ஒழுக்க நெறியாக கொண்டு வாழ வேண்டும். ஒழுக்காறா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இலாத இயல்பு. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். பொறாமை கொண்டவரிடையே பொறாமை கொண்டவருடைய செல்வமும் பொறாமை இல்லாதவருடைய வறுமையும் சான்றோரால் ஆராயப்படும். புறங்கூறாமை. கண்ணின்று கண்ணறச் செல் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். கண் நின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். ஒருவருக்கு நேர் நின்று கடுமையான சொற்களை சொன்னாலும் சொல்லலாம். ஆனால் அவர் இல்லாத போது புறங்கூறல் கூடாது. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காணிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிருக்கு. பிறருடைய குற்றத்தை காணும் போது தன்னுடைய குற்றத்தையும் காண்பவரிடையே வாழ்வில் துன்பம் இல்லை.
அருள் உடைமை. அருள் செல்வம் செல்வத்துள் செல்வம். பொருள் செல்வம் பூரியார் கண்ணும் உள. அருளாகிய செல்வமே செல்வங்களுள் சிறந்த செல்வமாகும். பொருள் செல்வம் இழிந்தவரிடத்திலும் நுகர்ந்து உள்ளது. வலியார் வலியார்முன் தன்னை நினைக்கத்தான் மெலியார்மேல் செல்லும் இடத்து. அதாச்சு வலியார் மேல் வலியார் முன் ஓகே வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார்மேல் செல்லும் இடத்து. ஒருவன் தன்னை விட ம மெலிந்தவரை துன்புறுத்தும் போது தன்னை விட வலிமை உடையவரின் முன் தான் அஞ்சி நிற்கும் நிலையை எண்ணி பார்த்தல் வேண்டும். வாய்மை எனப்படுவது யாதெனக் கேட்பின் யாதொன்றும் தீமையில்லாத சொல்லல். வாய்மை எனப்படுவது மற்றவருக்கு ஒரு தீங்கு தராத சொற்களை சொல்லுதல் ஆகும். தன்னெஞ் அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும். ஒருவன் தன் நெஞ்சறிய பொய் சொல்லக்கூடாது. அவ்வாறு கூறினால் அவன் நெஞ்சமே அவனை வருத்தும். உள்ளத்தால் நுகர்ந்து பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். உள்ளத்தில் பொய் இல்லாமல் வாழ்பவர் உலகத்தார் உள்ளத்தில் எல்லாம் இருப்பர் இருப்பர் நுகர்ந்து ஆவார் இருப்பவர் ஆவார். உள்ளத்தில் பொய் இல்லாமல் நுகர்ந்து வாழ்பவர் உலகத்தார் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவர் ஆவார். காக்கை காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. காகம் தனக்கு கிடைத்ததை மறைக்காமல் தன் சுற்றத்தாரை கூவி அழைத்து உண்ணும். அத்தகைய பண்பு நுகர்ந்து உடையவர்களிடம் செல்வமும் சேரும். மடியின்மை. மடியை மடியாய் நுகர்ந்து ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். தம் குடியை சிறப்புடைய குடியாக செய்ய விரும்பு விரும்புபவர் சோம்பலை துன்பமாக கருதி முயற்சியோடு வாழ்ந்த வே வாழ வாழ்தல் வேண்டும். இடுக்கண் அழியாமை. இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். துன்பம் வந்தபோது வருந்தி கலங்காத கலங்காதவர் அந்த துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கி அதன் அதனை வென்று விடுவர். கூடா ஒழுக்கம். வலியில் நிலையா நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தன்று. மனதை அடக்கும் வல்லமை இல்லாதவர் மேற்கொண்ட வலிய நுக தவக்கோலம் புல்லின் புலியின் தோலை போர்த்தி கொண்டு பசு பயிரை மேய்ந்ததைப் போன்றது. மனதை அடக்கும் வல்லமை இல்லாதவர்கள் மேற்கொண்ட வலிய தவக்கோலம் புலியின் தோலை போர்த்தி கொண்ட பசு புலி பசு பயிரை மேய்ந்தது போன்றது. இல்பொருள் உவமை அணி. கணை கொடிது யாழ்கோடு கணை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கன்ன வினைப்படு பாலால் கொளல். நேராக இருந்தாலும் அம்பு கொடியதாக இருக்கிறது. வளைவுடன் இருப்பினும் யாழின் நுகர்ந்து கொம்பு இனிமையை தருகிறது. அதுபோல் மக்களின் பண்புகளை பண்புகள் பண்புகளை அவரவர் தோற்றத்தால் அல்லாமல் செயல் வகையால் நுகர்ந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். சொல் வன்மை.
கேட்டார் பிணைக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் நுகுசொல். கேட்பவரை நுகு தன்வயப்படுத்த தன்வயப்படுத்துவதும் கேளாதவரைக் கேட்கத் தூண்டுவதும் சிறந்த சொல்லாற்றலின் இயல்பாகும். சொல்லுக சொல்லைப் பிறிதொரு சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. தாம் சொல்லும் சொல்லை வேறு சொல்லால் வெல்ல இயலாதவாறு சிறந்த சொற்களைத் தேர்ந்தெடுத்துப் பேச வேண்டும். அவையறிதல். அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை அவர். சொல்வளமும் நற்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் அவையின் தகுதியறிந்து பேசுதல் வேண்டும். கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடறச் சொல் தெரிதல் வல்லார் நுகந்த அகத்து. சொற்களை ஆராயும் அறிஞர் நிறைந்த அவையில் பேசும்போது பேசும்போதுதான் பல நூல்களைக் கற்றவரின் கல்வி பெருமை அடையும். கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடறச் சொல் தே சொல் தெரிதல் வல்லார் நுகந்த அகத்து. சொற்களை நுகந்து ஆராயும் அறிஞர் நிறைந்த அவையில் பேசும்போதுதான் பல நுக நூல் நூல்களை கற்றவரின் கல்வி பெருமை நுகந்து அடையும். தீ நட்பு. கனவிலும் நுகந்து இன்னாது மன்னு. வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. செயல் வேறு சொல் வேறு என்று உள்ளவர் நட்பு கனவிலும் இனிமை தராது. சான்றாண்மை. அன்பு நாண் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். பிறரிடம் அன்பும் பழிக்கு நாணுதலும் அனைவரிடமும் இணக்கமும் இரக்கமும் உண்மையும் சான்றாண்மையைத் தாங்கும் தூண்கள். அணி ஏகதேச உருவக அணி. எனது அன்பு நாண் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். ஆற்றுவர் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. செயல் செய்பவரின் ஆற்றல் பணிவுடன் நுகர்ந்து நடத்தல். அதுவே சான்றோருக்குப் பகைவரையும் நட்பாக்கும் கருவி. செயல் செய்பவரின் நுகர்ந்த ஆற்றல் பணிவுடன் நுகர்ந்து நடத்தல். அதுவே சான்றோருக்கும் சான்றோருக்குப் பகைவரையும் நட்பாக்கும் நுகர்ந்து கருவி. ஊழிப் பெயரினும் தன் பெயரால் சான்றோர்க்கு ஆழி எனப்படுவார். ஊழிக்காலம் வந்தாலும் சான்றாண்மை என்னும் கடலுக்குக் கரை போன்றவர் மாறா மாறமாட்டார். ஊழிக்காலம் வந்தாலும் சான்றாண்மை என்னும் கடலுக்குக் கரை போன்ற போன்றவர் மாறமாட்டார். ஏகதேச உருவக அணி. நாணுடைமை. பிறர் நாணத்தக்கது தான் நாணான் தான் நாணான் ஆயின் அறம் நாணத்தக்க துடைத்து. பிறர் நாணத்தக்கது தான் நாணான் ஆயின் அறம் நாணத்தக்க துடைத்து. பிறர் வெட்கப்படும் பழி வெட்கப்படும் பழிக்குக் காரணமாய் இருந்தும் தான் வெட்கப்படவில்லை என்றால் அறம் நுகர்ந்து அறர் அறம் வெட்கப்பட்டு அவனை விட்டு விலகி நுகர்ந்து போகும். பிறர் வெட்கப்படும் பழிக்குக் காரணமாய் இரு இருந்தும் தான் வெட்கப்படவில்லை என்றால் அறம் நுகர்ந்து வெட்கப்பட்டு அவனை விட்டு விலகிப் போகும். புகழ். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பதொன்று இல். இணையற்ற உயர்ந்த புகழைப் போல உலகத்தில் ஒப்ப ஒப்பற்ற ஒன்றாக நிலைத்து நிற்பது வேறொன்றும் இல்லை. எனது ஒன்றாய் உலகத்து உயர் ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பதொன்று இல். இணையற்ற உயர்ந்த புகழைப் போல உலகத்தில் ஒப்பற்ற ஒன்றாக நிலைத்து நிற்பது வேறொன்றுமில்லை. தோன்றின் புகழோடு தோன்றுக. அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. தோற்றத்தினால் தோ தோன்றினால் புகழ் தரும் பண்புகளுடன் தோன்றுக. இல்லையென்னா இல்லையெனில் தோன்றாமல் இருப்பதே நல்லது. வசையொழிய வாழ்வாரே வாழ்வர் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். பழி இல்லாமல் நுகர்ந்து வாழ்பவரே வாழ்பவர். புகழ் இல்லாமல் வாழ்பவர் வாழாதவர். செய்நன்றி நுகர்ந்து அறிதல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் மாற்றல் அரிது. தான் ஒரு உதவிக்கு தான் ஓர் உதவியும் செய்யாதிருந்தும் தனக்கு உதவி செய்த ஒருவருக்கு மண்ணுலகையும் விண்ணுலகையும் கைமாறாக கொடுத்தாலும் ஈடாகாது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. உரிய காலத்தில் ஒருவர் செய்த உதவி அளவில் சிறியதாக இருந்தாலும் அது உலகத்தின் அளவை விட மிக பெரியதாகும். பயன் தூக்காச் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. இன்ன இன்ன பயன் இன்ன பயன் கிடைக்கும் என்று ஆராயாமல் ஒருவர் நமக்கு செய்த உதவியின் அன்புடைமையை ஆராய்ந்தால் அதன் நன்மை நுகர்ந்து கடலை விட நுகர்ந்து பெரியதாகும். தினைத்துணி தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாய்க் கொள்வர் பயன் தெரிவார். ஒருவர் தினை அளவாகிய சிறிய நுகர்ந்து அதான் உதவியை செய்தாலும் போதிலும் அதன் பயன் தெரிந்தவர்கள் அதனை பனை அளவாக கொண்டு போற்றுவர். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஒருவர் நமக்கு செய்த நுகர்ந்து நன்மையை மறப்பது நல்லதன்று. அவர் செய்த தீமையை அப்பொழுதே நுகர்ந்து மறந்துவிட மறந்து விடுவது நல்லது. எந்நன்றி கொன்றாருக்கும் உய்வு உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. எந்த அறத்தை நுகர்ந்து அழித்தவர்களுக்கும் தப்பி பிழைக்க வாய்ப்பிருக்கும். ஒருவர் செய்த உதவியை மறந்து விட்டவருக்கு உய்வே இல்லை. கூடா ஒழுக்கம். வஞ்ச மனம் கொண்டு உலகத்தாரை ஏமாற்றி வாழ்வு நடத்துவது பொய் ஒழுக்கமாம். இதை வள்ளுவர் கூடா ஒழுக்கம் என கூறுகிறார். ஒழுக்கமுடைமை என்ற அதிகாரம் வகுத்து மாந்தர் ஒழு ஒழுங்குமுறையை முன்பு நுகர்ந்து அறி அறிவுறுத்திய வள்ளுவர் இங்கு கூடா ஒழுக்கம் என தனியே நுகர்ந்து பேசுகிறார். வஞ்ச மனத்தான் படிந்தொழ ஒழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வஞ்ச மன வஞ்ச மனத்தான் படிந்தொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நுகர்ந்து நகும்.
வானுயர் தோற்றம் எவன்செய்யும் தன்நெஞ்சம் தான்அறி தான்அறி குற்றப்படின். வளியில் நுகர்ந்து நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின்தோல் போர்த்துமேய்ந் தற்று. தவவலிமை சாரி தவமறைந்து அல்லவை செய்தல் தவமறை தவமறைந்து அல்லவை செய்தல் புதல் நுகர்ந்து மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ் தற்று. தவமறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் நுகர்ந்து சிமிழ் தற்று. பற் பற்றற்றேம் நுகர்ந்து பற்றற்றேம் என்பர் படிண்டொழுக்கம் எச் எற்றொற்றென்று ஏதம் பலவும் தரும். நெஞ்சின் நுக நெஞ்சின் துறவார் துறந்தார்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கா வன்காணார் இல் வன்கணார் இல் நார் நுகர்ந்து இல். புறங்குன்றிக் கண்டனைய ரேனும் அகங்குன்றி நுகு மூக்கிற் கரியார் உடைத்து. மனதது மா மனதது மாசாக மாண்டார் நீ மாண்டார் நீரா நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். மனதது மாசாக மாண்டார் நீராடி நுகர்ந்து மறைந்தொழுகும் மாந்தர் நுகு பலர். கணைக்கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கன்ன வினைப்படு பாலால் கொளல். மலிதா மலிதலும் மலிதலும் மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். மலித்தலும் நுகு மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒளிந்து நுகுந்து ஒழித்து ஓகே ஒழித்து நுகர்ந்து விடின். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய மானுடத்தின் மீதான திருக்குறளின் நுகு தாக்கம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ரிமைனிங் உள்ளதை பிறகு பார்க்கலாம். ஓகேவா? Thank you my dear friends.